உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Village Tamizhagaத்தின் அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியாபாரம் பிஸ்னஸ் தொழிலை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து, ஒரே ஒரு முறை நீங்கள் முதலீடு செய்தாலே வாழ்நாள் முழுவதும் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதன் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும், நோட்டிஃபிகேஷனாக வரும், உடனே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸ் தொழில் வியாபாரத்தை பற்றி நம்ம சேனலில் விளம்பரம் செய்ய வேண்டுமென்றாலும், அல்லது ஏதாவது உங்களுடைய வியாபாரம் தொழில் பிஸ்னஸில் சந்தேகங்கள் இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொள்ள நமது யூடியூப் சேனல் Village Tamizhagaத்துடைய ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா அதிலே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம், உங்களை நாங்கள் தொடர்பு கொள்வோம். அதே மாதிரி பிஸ்னஸில் அனைத்து வகையான வீடியோக்களும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஏடிஎம் ஃப்ரான்ச்சைஸ். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏடிஎம்னா எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க யாருமே இல்லை. பொதுவாக ஏடிஎம் பார்த்தீங்கன்னா பூரா பேங்குகள் தான் வச்சுருப்பாங்க. அப்போயே ஒரு சிலர் கியூவில நின்று பணம் எடுக்கும்போது நினைப்பாங்க, என்ன இது இவ்வளோ வந்தோன்னு எடுத்தோமா போனோமா அப்படின்னு இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் நினைப்பாங்க. சென்னை மாதிரி சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கியூவில் நிற்பாங்க பத்து பேர் இருபது பேர். அதே மாதிரி பேங்குகள் மட்டும்தான் ஏடிஎம் வைக்கணுமானா இல்லை, நம்ம தனியார்கள் கூட வைக்கலாம், யார் வேணாலும் வைக்கலாம். இந்த ஏடிஎம்னால் நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் வரும், அது எப்படி நம்மளுக்கு வருமானம் கொடுக்குது, நம்ம எவ்வளோ நேரம் அதில் வேலை பார்க்கணும், எவ்வளோ முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஎம் இதில் ப்ரைவேட்டில் நிறையா பேர் இருக்காங்க. இருந்தாலும் இந்த இன்ஸ்டா ஏடிஎம், அதாவது டாட்டா கம்பெனியுடைய ஒரு ப்ராடக்ட் தான் இதுவும். டாட்டா கம்பெனி எத்தனையோ இருக்குது. இது நீங்கள் ஐடியில் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் சூப்பராக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்தியாவில் ஒரு நல்ல ஜென்யூனான ஒரு கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா டாட்டா கம்பெனி தான். அதுக்காக நீங்கள் எல்லாம் நினச்சிடாதீங்க, இது நம்ம டாட்டா கம்பெனியில் ஏதோ பணம் வாங்கிக்கிட்டு இந்த வீடியோ மேக் பண்ணுற மாதிரி நினைக்காதீங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வீடு நம்ம சேனலுடைய வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ்களும் சப்ஸ்கிரைபர்களும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க அனைத்து நண்பர்களும் ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணி எதிர்காலத்தில் நல்ல வருமானத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோவை மேக் பண்ணி போடுறோம். மற்றபடி அந்த டாட்டா கம்பெனிக்கு நம்மளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி இந்த டாட்டா இண்டிகேஷ் ஏடிஎம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு குறைந்தபட்சம் எவ்வளவு தேவை அப்படின்னா ஒரு மூன்றரை நாலு லட்ச ரூபாயிலிருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளே தேவை. இதுதான் முதலீடு. அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி வந்து திரும்ப நம்மகிட்டே அந்த பணம் வந்துடும். எப்படி வரும்னா பேங்க்கில் டிபாசிட் பண்ணிடுவாங்க. அந்த பேங்க் டிபாசிட்டை நம்ம அப்படியே ஏடிஎம்மில் உள்ளே போய் வைக்கணும். அதுதான் இதில் நம்ம முதலீடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சத்துக்குள்ளே தான் முதலீடு வரும். அது என்னென்ன முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஎம் மிஷினுக்கு நம்ம அதே மாதிரி ஒரு கடை வாடகை குறைஞ்சது ஒரு பத்துக்கு பத்து நாள் இருக்கணும். பத்துக்கு பத்துனா என்ன, ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட். நூறுனா ஒரு நூற்றி இருபது எண்பது தொண்ணூறு அந்த ரேஞ்சில் இருந்தால் போதும். நீங்களே பார்த்துருப்பீங்கள்ல ஏடிஎம் எடுக்க போகும்போது அந்த ரூம் என்ன சைஸில் இருக்குது அப்படின்னு. அதுலேயே ஒரு சின்ன நம்ம ஒரு கேபின் மாதிரி போட்டு நம்ம செக்யூரிட்டி ஆஃபீஸ் மாதிரி நம்ம உள்ளே வச்சுக்கிறணும். ஏதாவது முக்கியமான பொருட்கள் இதுகள்லாம் இதெல்லாம் வச்சுக்கிறலாம். அது அதே மாதிரி இந்த சிஸ்டங்கள், அந்த ஏடிஎம் செயல்படுறதுக்கான சிஸ்டம் இதெல்லாம் நம்ம வச்சுக்கிறதுக்காக அங்கே நம்ம ஒரு இது இருக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு முதலீடு. ஒரு நம்ம கடை வாடகைக்கு அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, அதுபோக அந்த ஏடிஎம் மிஷின், அந்த உள்ள பேப்பர் ரோலு, மற்றபடி ப்ராசஸிங் சார்ஜ் இதெல்லாம் சேர்த்து நம்மளுக்கு எவ்வளோ வரும்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ வரும். அதே மாதிரி ஒரு ரெண்டரை லட்சத்தை வந்து நம்ம அவங்ககிட்ட கொடுத்துருவோம். அவங்க பேங்க்கில் டிபாசிட் பண்ணிடுவாங்க. அந்த பணம் அப்படியே நம்ம ஏடிஎம்முக்கு வந்துடும். இதுதான் சிஸ்டமே. அதே மாதிரி நம்மளுக்கு இதில் எவ்வளோ நேரம் வேலை இருக்குன்னு பார்த்தா வேலைங்கிறதே ஒன்றும் கிடையாது. அதாவது இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம நிறுவிடணும். அதுக்கப்புறம் டெய்லி அந்த நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எவ்வளோ இதாக இருக்கோ அதில் போய் பேங்க்கில் போய் க்ளைம் பண்ணி திரும்ப நம்ம சைன் பண்ணிட்டு வரணும். அவ்வளவுதான். ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை தான். போயிட்டு பேங்க் போயிட்டு வர போகிறோம். அது எப்பயும் நம்ம போயிட்டு வர்றது தானே. அதே மாதிரி தான், வேறு எந்த வேலையுமே கிடையாது. முதலீடும் நம்மளுக்கு கம்மி தான், வேலையும் நம்மளுக்கு கிடையாது தான். ஆனால் எவ்வளோ வருமானம் வரும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் மாதம், மந்த்லி நான் சொல்கிறது வந்து. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் அமௌண்ட்டு வந்துடும். இப்போ ஒருத்தர் நூறுரூவா எடுத்தாலும் நம்மளுக்கான கமிஷன் வந்துடும். ரெண்டாயிரம் எடுத்தாலும் அந்த கமிஷன் தான் வரும். பத்தாயிரரூவா எடுத்தாலும் அதே கமிஷன் தான். டிரான்சாக்ஷன் ஒரு டிரான்சாக்ஷன் கணக்கு தான். அவங்க எவ்வளோ பணம் போடுறாங்க எடுக்கிறாங்கங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. ஒரு டிரான்சாக்ஷனுக்கு நம்மளுக்கு ஒரு எட்டு ரூபா வரும். இந்த டாட்டா இதில் வந்து எட்டு ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேலன்ஸ் என்கொயரி, அதே மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட்டு இப்படி எடுக்கிறவங்களுக்கு வந்து ரெண்டு ரூபா ஒரு டிரான்சாக்ஷனுக்கு. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா என்கொயரி பேலன்ஸ் என்கொயரி பார்த்துட்டு அப்படியே பணமும் எடுப்பாங்க. அப்படின்னா ரெண்டு டிரான்சாக்ஷன் ஆயிரும். இப்போ நம்ம எது எது பார்த்துருக்கோம், எவ்வளோ முதலீடுன்னு பார்த்துட்டோம், எவ்வளோ நம்மளுக்கு டிரான்சாக்ஷன் கிடைக்கும்னு பார்த்துட்டோம். இப்போ இதை நம்ம எந்த இடத்துல எங்கே நம்ம இதை இந்த தொழிலை பண்ணுறது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிட்டிகளில் நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். மக்கள் எல்லா இடங்கள்லையும் கூடுறாங்க. மக்கள் கூடாத இடத்துல கூட நீங்கள் ஏடிஎம் வச்சாலும் ஓடும் சிட்டிகள். இப்போ தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருச்சி, கோயப கோயம்புத்தூர், சேலம், நெல்லை, ஈரோடு, தூத்துக்குடி, இதை மாதிரி தொழில் சார்ந்த நகரங்களில் நீங்கள் வைக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமால் சிட்டின்னு சொல்லுவாங்க, மாவட்ட தலைநகரங்கள். அந்த ஊர்கள்லேயே நீங்கள் பொதுவாக எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். அது போக நீங்கள் இந்த தாலுகா அளவில், டவுன் பஞ்சாயத்து அளவில், கிராம அளவில் நீங்கள் இந்த ஏடிஎம் மிஷின் நிறுவனம் அப்படின்னா ஓரளவுக்கு மக்கள் நல்லா கூடுற இடமா இருக்கணும். எப்படி இடமா இருக்கணும்னா ஒன்று ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கணும், இல்லை பஸ் ஸ்டாண்டாக இருக்கணும், இல்லை ஒரு மார்க்கெட் சந்தைகள் கூடுற இடமா இருக்கணும். இப்படி இடங்களாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல டிரான்சாக்ஷன் நடக்கும். டெய்லி நல்லா நம்மளுக்கு லாபமும் கிடைக்கும். இதில் நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை. இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா பணங்கள் நிறைய வச்சுருப்பாங்க, அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம். ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு அவங்க முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த டாடா இண்டிகேஷ் ஏடிஎம் மிஷினை நிறுவனீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக வட்டிக்கு குட்டிக்கு விடுறதை விட இது ஒரு நல்ல வருமானம் வரும். ஏன்னா வட்டிக்கு விடும்போது பத்தில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக கமிஷனை பிடிச்சி தான் அந்த பணமே வெளியில் வரும். நீங்களே நிறையா இடங்கள்ல பார்த்துருக்கலாம். இப்போ கவர்மெண்ட் பேங்க்லேயே அப்படி சிஸ்டம்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு அஞ்சு டிரான்சாக்ஷனுக்கு மேலே எடுத்தாலே பணம் பிடிக்கிற மாதிரி சிஸ்டம் வந்துருச்சு. அதனால் என்ன நினைப்பாங்கன்னா, ஆமாம், அங்கே போய் கவர்மெண்ட் பேங்க்கில் அந்த ஏடிஎம்மில் எடுக்கிறதுக்கு நம்ம இந்த ஏடிஎம்லேயே எடுத்துகிட்டு போயிடுவோம், பக்கத்தில் வேறு இருக்குது அப்படின்னு நிறையா பேர் அப்படி கூட எடுக்கலாம். ஏன்னா எங்கே எடுத்தாலும் பணம் பிடிக்க தானே போகிறாங்க அந்த கணக்கில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஎம் டெக்னாலஜிலாம் வளர்ந்துக்கிட்டு இருக்க இந்த ஏடிஎம்லாம் எத்தனை வருஷத்துக்கு இருக்குமோ அப்படின்னு நிறையா பேருக்கு நினைவில் இருக்கலாம். கண்டிப்பாக பாருங்கள், டெக்னாலஜி வளர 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 இந்த ஏடிஎம்லேயும் டெக்னாலஜி கண்டிப்பாக வளரும். ஏன்னா இப்போயே ஒரு சில இடங்களில் யூபிஐ ஐடியை வச்சு நீங்கள் பேடிஎம் வழியாவோ கூகுள் பே வழியாவோ ஏடிஎம்மில் இருந்தே பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. பணமும் எடுத்துக்கிறலாம் யூபிஐ ஐடியை வச்சேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறையா சிஸ்டங்கள் வந்துருச்சு. அதனால் சூப்பரான பிஸ்னஸ், குறைந்த முதலீடில் அதிக வருமானம், வேலையே இல்லாமல்.